Hi friends, welcome to my channel.
இவ்வளோ பழம் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த கொட்டையில் தான் இன்றைக்கி சமைக்க போகிறேன். கேரளா ஸ்டைலில் அவியல் மாதிரி இருக்கும் கிட்டத்தட்ட. இப்போ இவ்வளோ இருக்குது, இது போதும். இது கூட முருங்கைக்காய் போட்டு செய்கிறதுனால இது போதும் ஒரு வேளைக்கு. இதை எடுத்துகிட்டு போயிட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ பலாக்கொட்டையை வச்சு அவியல் மாதிரி கேரளா ஸ்டைலில் செய்ய போகிறேன். இப்போ ஃப்ரெஷ்ஷாக கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த பலாக்கொட்டையை வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறேன். பலாக்கொட்டை எடுத்திருக்கேன். ஒரே ஒரு முருங்கைக்காய், மஞ்சத்தூள், உப்பு, தேங்காய் எண்ணெயில் தான் தாளிக்கணும். அப்போ தான் அந்த ஃப்ளேவர் வந்து ஒரிஜினலாக அந்த டேஸ்ட்டும் கிடைக்கும் உங்களுக்கு. தாளிக்கிறதுக்கு கடுகு, கருவேப்பிலை, ஜீரகம், தேங்காய், பச்சை மிளகாய், இது மூணும் காரத்துக்கு மசாலா மாதிரி இது மூணும் அரைக்கணும். இது மூணும் அரைச்சிட்டு தாளிச்சிட வேண்டியது தான். இப்போ இந்த பலாக்கொட்டையை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி எடுக்கணும். இப்போ தோலெல்லாம் எடுத்தாச்சு. இந்த தோல் கண்டிப்பாக எடுத்தாகணும், வயிறு வலிக்கும், செரிக்காது உங்களுக்கு. இந்த மேலே உள்ளது ப்ரௌன் கலர் எடுத்தாலும் எடுக்கலாம், இல்லைனாலும் அப்படியே போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இதை வந்து நீல வாக்கில் கட் பண்ணணும். கட்ரு வச்சுட்டு இதே போல் முழு கொட்டையை அப்படியே நீட்டு வாக்கில் நீள நீளமாக அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். அப்படியே இது எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். இப்போ பலாக்கொட்டையை நீல வாக்கில் அப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தாச்சு. சின்ன வெங்காயம் ஒரு 4-5 சின்ன வெங்காயம் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ முருங்கைக்காயும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டோம்னாக்கா டக்குன்னு உங்களுக்கு பலாக்கொட்டை அவியல், சக்கக்கூறு கறி எப்படி வேணாலும் சொல்லிக்க வேண்டியது தான். கேரளா ஸ்டைலில் பண்ணுறேன். தொக்கு மாதிரி பண்ணிக்கலாம், வெங்காயம் தக்காளி போட்டு தொக்கு மாதிரி பண்ணலாம். பலாக்கொட்டையில் நிறைய பண்ணலாம், வடை சுடலாம். அது ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் நம்மளுக்கு வீட்டில் நிறையா இருக்கும்போது கொஞ்சம் இந்த மாதிரி வித்தியாசமான டிஷ்ஷெல்லாம் ட்ரை பண்ணலாம். அதுக்காக வேண்டிதான். அவ்வளோதான். இப்போ இதெல்லாம் ரெடியாக இருக்குது. அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். இப்போ இந்த பலாக்கொட்டையும் முருங்கைக்காயும் போட்டுக்கலாம். இப்போ அந்த காய்க்கு தேவையான தண்ணி விட்டுக்கலாம்.
அதுலேயே வெங்காயம் போட்டுக்கலாம். இதுலேயே மஞ்சத்தூளும் போட்டுக்கலாம். இது வெந்துக்கிட்டு இருக்கட்டும். அரைக்கிறதெல்லாம் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பச்சை மிளகா காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இது அவியலுங்கும்போது கொஞ்சம் லைட்டாக காரம் இருந்தால் போதும், ரொம்ப காரம் தேவையில்லை. ஜீரகம் போட்டுக்கலாம், சின்ன ஜீரகம், தேங்காய், பூண்டு பல் போட்டுக்கலாம். இப்போ இதை கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். இப்போ பலாக்கொட்டையும் முருங்கைக்காயும் வெந்துருச்சு ஓரளவுக்கு போதும். இந்த டைமில் இந்த தேங்காய், ஜீரகம், பச்சை மிளகா அரைச்ச விழுதை போட்டுக்கலாம். கொர கொரப்பாக அரைக்கணும், ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். தேவையான உப்பு போட்டுக்கலாம். இப்போ அந்த தேங்காய், பச்சை மிளகா, ஜீரகத்தோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் அப்படியே வேகட்டும். இப்போ அரைச்சி போட்ட அந்த மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. காயும் பலாக்கொட்டையும் முருங்கைக்காயும் நல்லாவே வெந்துருச்சு. போதும், தாளித்து விட்டுக்கலாம். நம்ம அவியல் பண்ணுறது வந்து எல்லா காயும் போட்டு பண்ணும்போது அதில் தயிரெல்லாம் போட்டு பண்ணணும். இது வந்து கேரளாவில் பண்ணுற மெத்தடு. இது தயிர் இல்லாமல் அப்படியே பண்ணுறது. வந்து நல்லா அப்படியே பெண்ட் பண்ணிக்கிட்டு சாமி கபோர்டில் ஏற்றுறதுக்கு எப்படி வேணாலும் திருப்பிக்கலாம் பாருங்கள். ஸ்ப்ரிங் மாதிரி இருக்குது இந்த இடம். ஆனால் சவுண்டும் கேட்கல. நம்ம அதில் இது பண்ணும்போது டக்குன்னு சவுண்டு கேட்கும் பத்துற மாதிரி இப்படி இப்படி. இதில் பார்த்தா சவுண்டே கேட்கல பாருங்கள்.
இப்போ தேங்காய் எண்ணெய் விட்டு கடுகும் போட்டாச்சு. கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடிச்சதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம்.
இப்போ பலாக்கொட்டையும் முருங்கைக்காயும் வச்சு அவியல் மாதிரி கேரளா ஸ்டைலில் பண்ணியாச்சு. சூப்பராக நல்லா தேங்காய் எண்ணெயில் தாளிச்சிங்கன்னா நல்லா மணமாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக. சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாம், சாதத்துக்கு தொட்டும் சாப்பிட்லாம். சைட் டிஷ்ஷாகவும் யூஸ் பண்ணலாம், சாதத்தில் போட்டும் பிசைஞ்சும் சாப்பிட்லாம். சீசன் டைமில் தான் உங்களுக்கு கிடைக்கும், எப்பயுமே கிடைக்காது உங்களுக்கு. இப்போ வந்து இந்த 2-3 மாதத்துக்கு பலாக்காய், பலாப்பழம் எல்லாமே, பலா பிஞ்சு எல்லாமே நல்லா நிறையா கிடைக்கும். இப்போ பலாக்கொட்டையில் முருங்கைக்காய் போட்டு அவியல் மாதிரி கேரளா ஸ்டைலில் பண்ணியிருக்கேன். நல்ல வாசனை பாருங்கள், நல்ல டேஸ்ட்டு, வாசனை நல்லா சூப்பராக இருக்குது.